தவெக தொண்டரணிக்கு ஆலோசனை வழங்க ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில் முன்னாள் காவல் அதிகாரிகள் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஓய்வு பெற்ற டிஎஸ்பிக்கள் சஃபிபுல்லா மற்றும் சிவலிங்கம், ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் அசோகன் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் அக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். பனையூரில் நடைபெற்ற கூட்டத்தில் பிரச்சாரத்தின் போது பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வது தொடர்பாக இக்குழுவினர் ஆலோசனை நடத்தியதாக தெரிய வருகிறது. தனது குழந்தையின் பிறப்புச் சான்றிதழை பதிவிட்டு இதற்கு நீங்கள் தகுதியானவர் அல்ல என்று ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா காட்டமாக குறிப்பிட்டுள்ளார். பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து ஏமாற்றிவிட்டதாக ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா புகார் அளித்த நிலையில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஜாய் கிறிசில்டாவுக்கு சமீபத்தில் ஆண் குழந்தை பிறந்தது. இந்நிலையில் தனது குழந்தையின் பிறப்புச் சான்றிதழை பதிவிட்டு இதற்கு நீங்கள் தகுதியானவர் இல்லை என்றும் சில பொறுப்புகள் வலியால் நிறைந்தது, பெருமையால் அல்ல என்றும் ஜாய் கிறிசில்டா குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பீகாரில் மத்திய அமைச்சர் பகோடா சுட்டு நூதன முறையில் ஆதரவு திரட்டினார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. அந்த வகையில் ராகோபூர் சட்டப்பேரவை தொகுதியில் தேஜஸ்வி யாதவை எதிர்த்து சதீஷ் ராய் போட்டியிடுகிறார். மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் சதீஷ் ராய்க்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டதுடன் அங்கிருந்த ஒரு கடையில் திடீரென நுழைந்து கடையில் விற்பனை செய்யப்படும் பகோடாவை ருசி பார்த்ததோடு பின்னர் அவரே தன்னுடைய கைகளால் மாவை பிசைந்து எண்ணெயில் பகோடா சுட்டெடுத்த நிகழ்வு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தாயுடன் தூங்கிக் கொண்டிருந்த 1.5 வயது குழந்தையை ஓநாய் தூக்கிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பரைச் பகுதியில் ஓநாய்களின் அட்டகாசம் மீண்டும் அதிகரித்துள்ளது. கண்டாலி கிராமத்தில் தனது தாய்க்கு அருகில் உறங்கிக் கொண்டிருந்த 1.5 வயது பெண் குழந்தையை ஓநாய் ஒன்று தூக்கிச் சென்ற நிலையில் குழந்தையின் அலறல் சத்தம் கேட்டு தாய் கண் விழித்துள்ளார். அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் குழந்தையை தேடிய போது வீட்டிலிருந்து சில அடி தூரத்தில் வயலில் குழந்தையின் சதைகளும் இரத்தமும் மட்டுமே இருந்தது. உடல் கண்டெடுக்கப்படவில்லை.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.